ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் நிச்சயமாக உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலேயும் தொடர்ந்து உபாகமத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 11வது வசனத்தை மையமாக வைத்து ஆண்டவருடைய வார்த்தையிலே தேவன் தந்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை நாம் கவனிக்கவிருக்கிறோம். நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாக்கும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நாம் வாசித்தோமே. இந்த வசனத்தின் அடிப்படையில் தேவன் 1000 மடங்கான ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கிறார். இந்த உபாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் அறிந்திருக்கிறபடி, கடந்த நாளிலே பார்த்தபடி 3 முக்கியமான குணாதிசயத்தை நாம் கவனித்தோம். நம்முடைய ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர், அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அவர் உடன்படிக்கையின் தேவன், அவர் பரிசுத்தமான தேவன், அவர் பலமிக்க தேவன் என்பதை குறித்து நாம் கடந்த நாட்களிலே பார்த்தோம். இப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மையமாக வைத்து மோசே இந்த புத்தகத்தை எழுதுகின்றார். அவர் 30 நாட்களாக இதை குறித்து பேசினார் என்பதை குறித்தும் கடந்த நாளிலே நாம் பார்த்தோம். இந்த 34 அதிகாரங்களிலே உன் தேவனாகிய கர்த்தர் என்ற பதம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ற பதம் அடிக்கடி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. 300க்கும் அதிகமான இடங்களிலே இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தனிப்பட்ட விதத்தில் இந்த ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்துக் கொள்வதற்கு கடவுள் உன்னை அழைக்கிறார் என்பதை மையமாக வைத்து மோசே ஜனங்களுக்கு இந்த சொற்பொழிவை ஆற்றுகின்றார். அதன் 28வது அதிகாரத்தில் உலகத்திலே என்ன விதமான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு அருள் செய்கிறார் என்பதை குறித்தும் அவர் எழுதியிருக்கின்றார். படைத்த கடவுள் படைக்கப்பட்ட மனிதனோடு எப்போதும் உறவு கொண்டிருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார் என்பதனால் இந்த உலக ஆசீர்வாதங்கள் அனைத்தை காட்டிலும் அவரோடு கொண்டிருக்கின்ற உறவு முக்கியமானது என்பதை வலியுறுத்தும் விதத்தில் அநேக இடங்களிலே இவைகளை குறித்து அவர் எழுதி வருகின்றார். கடைசியாக ஆசீர்வாதத்தையும் இந்த உலகத்திலே தேவனை நம்பி செல்லுகின்றவர்களுக்கு தேவன் வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களையும் அவர் 28வது அதிகாரத்திலே எழுதுகின்றார். இந்த 28வது அதிகாரத்திலே 68 வசனங்கள் இருக்கின்றது. அதிலே ஆசீர்வாதமாக அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகின்றதை செய்வாய் என்றால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்கும் என்று 14 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற 54 வசனங்களும் ஆண்டவருடைய பாதையை விட்டு விலகி நீ உன் வழியிலே செல்வாய் என்றால் ஆண்டவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாமல் இருப்பாய் என்றால் இந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற சாபங்கள் வரும் என்று மோசே சொல்லுகின்றார். இது எத்தனை உண்மை என்பதை உங்களுடைய வாழ்விலேயும் என்னுடைய வாழ்விலேயும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரை பின்பற்றும் போது ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கின்றார். அவரை விட்டு வழி விலகி செல்லும் போது பலவிதமான பாடுகளையும் கஷ்டங்களையும் இந்த உலகத்துல தேவன் அனுமதித்து அவருக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஆக இந்த 14 வசனங்களில எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பவில்லை. ஒன்றிரண்டு ஆசீர்வாதங்களை மட்டும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கற்பத்தின் கனியை தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. 28வது அதிகாரத்துல 4வது வசனத்துல, உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் பிள்ளைகளை குறித்த ஆசீர்வாதங்கள் அநேகம் வைத்திருக்கின்றார். அப்படி பிள்ளைகளை குறித்த ஆசீர்வாதத்தை நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். கடந்த நாளிலேயும் நாம் பிள்ளைகளை குறித்த ஆசீர்வாதங்களை நம்முடைய நிகழ்ச்சியிலே நாம் கேட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். பிள்ளைகளை குறித்து தேவன் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். 147ஆம் சங்கீதம் 13, 14வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால், உன் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கின்ற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் வீட்டிலே சமாதானத்தை அருள் செய்வேன் என்று சொல்லுகின்றார். உன் தாழ்பாட்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கின்ற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன். அப்படியானால் என்ன அர்த்தம்? உன்னை சுற்றி அவர் அரணாக இருந்து பாதுகாவலராக இருந்து உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. ஒரு குழந்தை வளர்ந்து வர வேண்டுமானால், அது மிக சிறந்த தாளந்துகளோடு உருவாக்கப்பட வேண்டுமானால் அந்த வீட்டிலே சமாதானம் இருக்க வேண்டும். சமாதானம் அந்த வீட்டில் இருக்க வேண்டுமானால் பாதுகாப்பு மிக முக்கியமான ஒன்று. இந்த உலகத்திலே பிறக்கின்ற குழந்தைகள் 8000க்கும் அதிகமான தாளந்துகள் நிறைந்தவர்களாக இருக்கின்றன என்று மனவியல் வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். 8000க்கும் அதிகமான திறமைகள், தாளந்துகள் இருக்கின்றது. அதை இந்த சமுதாயத்துக்குள்ளாக அந்த குழந்தை வரும்போது தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய பெற்றோரால், தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால், தனக்கு அருகில் இருக்கின்றவர்கள் மூலமாக, தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய சமுதாயம், இவைகளினாலே இந்த தாளந்துகள் ஒன்று ஒன்றாக அழிக்கப்பட்டு போகிறது என்று சொல்லி வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக ஒரு குழந்தை பிறக்கும் போது அத்தனை தாளந்துகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய ஒரு குழந்தையினுடைய மூளையில 100 முதல் 200 பில்லியன் செல்ஸ் இருக்கிறது என்று சொல்லுகின்றார்.
1 பில்லியன் 100 கோடி, 100லேருந்து 200 பில்லியன் செல்ஸ் நம்முடைய மூளையிலே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அதுல மனிதன் 5% குறைவாகத்தான் பயன்படுத்துகிறான் என்று ஒரு ஆராய்ச்சி சொல்லுகின்றது. ஆக ஒரு குழந்தை பிறந்து வளரும் போது அதற்கு கொடுக்கப்படுகின்ற பாதுகாப்பு இருக்கிறதே, அதுதான் அந்த பிள்ளையை சமாதானம் உள்ளதாக்கி தனக்குள்ளாக புதைந்து கிடக்கின்ற அனைத்து தாளந்துகளையும் இந்த உலகத்திலே வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதனால் தான் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார், உன் அலங்கத்தை சுற்றிலும் நான் அரணாக இருப்பேன் என்று சொல்லுகின்றார். உன் தாழ்பாட்களை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உன்னிடத்தில் இருக்கின்ற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது மட்டுமல்ல, அவைகளுக்கு சமாதானத்தை தருவேன், அந்த பிள்ளைகள் செழித்து வளர்ந்து வருவார்கள் என்பதை மையப்படுத்தி தான் உன் கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுகின்றார். ஆக 1000 மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லும் போது ஆண்டவர் இந்த உலகத்திலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவ்விதமான பெரிய வளர்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கின்றார். இரண்டாவது அவர் தருகின்ற ஆசீர்வாதம் என்ன? உலகத்தின் ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அருள் செய்வேன் என்று இந்த பகுதியிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உலக சம்பந்தமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அருள் செய்வேன் என்று சொல்லுகின்றார். உன்னை ஆசீர்வதிக்கின்றார், உன்னுடைய உணவை ஆசீர்வதிக்கின்றார், உனக்கு இந்த உலகத்திலே தேவையான அனைத்தையும் அருள் செய்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குரைக்கின்றார். இந்த ஆசீர்வாதம் மிக முக்கியமான ஆசீர்வாதங்கள். இன்னும் பின்பகுதியிலே நீங்கள் செல்வீர்கள் என்றால், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் உன்னுடைய கரம் கொடுக்கின்ற கரமாக இருக்கும். கையேந்துகின்ற நிலை இல்லாதபடிக்கு கொடுக்கின்ற கரமாக தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று மோசே அவர்களை பார்த்து சொல்லுகின்றார். இந்த கானானுக்குள்ளாக செல்லுகின்ற புதிய சமுதாயம் இருக்கின்றதே, இந்த இளம் சமுதாயம் இருக்கின்றதே, இவர்கள் கானானியர் பின்பற்றிய தெய்வத்தை சேவித்து சோரம் போய்விடக்கூடாது என்பதற்காகவும், கானானிய மக்கள் தங்களுடைய தேவதைகள் செழிப்பின் தேவதைகள் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள்ளாக இருந்ததனால், நாம் வணங்குகின்ற ஆண்டவர் இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும் விதத்துல இவ்விதமான ஆசீர்வாதங்களாம் உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கு அருள் செய்யப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். எனக்கு தெரிந்த ஒரு வியாபாரி ஒருவர் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் அவரை சந்தித்த போது, அவரோடு கூட நெருக்கமான உறவை வைத்து வளர்ந்த போது அவர் தன்னுடைய தனிப்பட்ட காரியங்களை என்னோடு கூட பகிர்ந்திருக்கிறார்.
அவர் தன்னுடைய வியாபாரத்தை காலையில் 6 மணிக்கு துவங்குவதற்கு முன்பாக அவர் சந்தைக்கு செல்ல வேண்டும். அப்படி சந்தைக்கு செல்ல வேண்டுமானால் குறைந்தபட்சம் 4:30 5 மணிக்கு அவர் வீட்டிலிருந்து புறப்படணும். அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, 3:30 4 மணிக்குள்ளாக என்னுடைய ஜெபத்தை ஆரம்பித்து 1 மணி நேரம் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்ததற்கு பிறகுதான் என்னுடைய உலகத்தின் பணிகளை நான் துவங்குகிறேன் என்று சொல்லுவார். ஆனால் சில 1-2 ஆண்டுகளுக்குள்ளாக அவர் வைத்திருந்த கடையை விட்டுவிட்டார், அவருடைய வீட்டை வித்துட்டாரு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாடகை வீட்டில் தான் அவர் குடியிருந்து கொண்டிருந்தார். ஆனாலும் அவரிடத்திலே காணப்பட்ட அந்த பண்பு இருக்கின்றதே, ஆண்டவரை தேடுகின்ற, அதிகாலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பழக்கம் இருக்கிறதே, அது மாறவில்லை. ஒரு 5, 6, 7 ஆண்டுகளாக இவ்விதமான நிலையிலேயே அவருடைய காலங்கள் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ விதங்களிலே ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். மிகச்சிறந்த அளவிலே அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லாமே சொந்தமாக வைத்து அவர் செயல்படும் அளவுக்கு அவருடைய வியாபாரமும் சரி, அவருடைய தொழிலும் சரி, அவருடைய பிள்ளைகளும் சரி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த முறை நான் அவரை சந்தித்த போது அவர் சொன்னாரு, ஆனா இப்போ பணத்தை பொறுத்த அளவில் எனக்கு கவலையே இல்லை, போதுமான நிதியை கடவுள் எனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி அழகாக பகிர்ந்து கொண்டார். என்ன சொல்ல வருகிறேன், உலகத்தின் ஆசீர்வாதத்தை ஒரு மனிதனுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவருக்கு அது எளிதான காரியம். அவரை பின்பற்றுகின்ற மனிதர்கள், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற மனிதர்களுக்கு உலகத்தின் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் ஆண்டவர் அருள் செய்வார், அருள் செய்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆக நீ 1000 மடங்காக பெருகுவாய் என்று சொல்லும் போது இன்றைக்கு இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு விரிவாக்குவதற்கு தேவன் அதற்கேற்ற திட்டங்களை வைத்திருக்கிறார். ஆனால் எதிர்பார்ப்பது என்ன? அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உலகத்தின் மீது பற்று வைத்து விடாதபடிக்கு அவர் மீது பற்று கொண்டவர்களாக அவரை பின்பற்றுவதற்கு தேவன் நம்மை அழைக்கின்றார். இதிலே உறுதியாக நீங்கள் இருப்பீர்கள் என்றால், இந்த ஆண்டவரை மட்டும் நான் சேவித்து வாழுவேன் என்ற நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால், தேவன் உங்களை நிச்சயமாக உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆசீர்வாதத்தை மட்டும் எதிர்பார்த்து அவருடைய பாதத்துக்கு செல்லுகின்ற மனிதர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த உலக ஆசைக்காக, உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக ஒரு மனிதன் ஆண்டவரை தேடி செல்வான் என்றால் அதை ஆண்டவர் அங்கீகரிப்பதில்லை. அவரை தேடி செல்ல வேண்டும், அவரோடு கூட இருப்பதற்காக, அவரோடு கூட ஐக்கியம் கொள்வதற்காக, அவரை நேசித்து அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்ற நிலையில இருக்கின்ற மனிதர்களுக்கு தேவன் விதமான ஆசீர்வாதங்களை தருகிறார். இந்த ஆசீர்வாதங்கள் எதற்காக? மற்ற மனிதர்கள் இதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆபிரகாமை ஆசீர்வதித்ததற்கு அடிப்படையான காரணம் என்ன? மற்ற மனிதர்கள் ஆபிரகாம் மூலமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவன் சீமானாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 1000 மடங்கான ஆசீர்வாதத்தை எல்லா விதங்களிலேயும் ஆண்டவர் உனக்கு அருள் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கின்றவர் உலக சம்பத்தினாலே உன்னை ஆசீர்வதிப்பார். கடைசியாக நான் சொல்லி முடிக்க வேண்டியது, பகைவர்களை மேற்கொள்வதற்கு பலன் தருகின்ற ஆண்டவராயிருக்கின்றார். உனக்கு விரோதமாக வருகின்றவர்கள் ஒன்றாக வருவார்கள், ஆனால் சிதறடிக்கப்பட்டு ஓடி போவார்கள் என்று உபாகமம் 28வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஒன்றாகத்தான் வருவாங்க, ஆனால் உனக்கு எதிராக மேற்கொள்ள முடியாமல் அவர்கள் சிதறடிக்கப்பட்டவர்களாக கலைந்து செல்லுவார்கள் என்று சொல்லி அழகாக அவர் சொல்லுகின்றார். ஆக மனிதர்கள் எதிராக வரும்போது தேவன் அவர்களுக்கு எதிராக இருந்து உனக்கு விரோதமாக வருகின்ற அனைத்து காரியங்களையும் முறியடிப்பார் என்று வேதம் தெளிவாக நமக்கு கற்றுத்தருகின்றது. உனக்கு விரோதமாக இருக்கின்றவர்களை தேடினாலும் நீ காண மாட்டாய், அவர்கள் இல் பொருள் ஆகி போவார்கள் என்று சொல்லி ஏசாயாவின் புஸ்தகம் 41வது அதிகாரத்திலே நாம் அதை வாசிக்கின்றோம். அதே விதமாக ஏசாயாவின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 17வது வசனத்துல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், இது கர்த்தருடைய ஊழியனின் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆக விரோதமாக வருகின்ற எல்லா சக்திகளையும் மாற்றுவதற்கு, மேற்கொள்வதற்கு ஆண்டவர் உனக்கு பலன் தருவார். என்றால் அவர் உன்னோடு கூட இருப்பதனால மனிதர்களை எளிதாக உன்னால் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகின்றார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக இவ்விதமாக ஆண்டவர் உன் சார்பிலே உனக்கு எதிராக இருக்கின்ற மனிதர்களை முறியடிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட நிலையிலே கவலையோடு அமர்ந்திருப்பாய் என்றால் கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சாது சுந்தர் சிங் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு, எதிராக வருகின்ற மனிதர்கள் சாதகமாக மாறுவதும் எதிராக இருக்கின்ற மனிதர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதும் இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாகவே இருக்கிறது. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய பகைவர்கள் கூட அவனோடு இணைந்து கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகளிலே இதை வாசிக்கலாம். ஆக சாது சுந்தர் சிங் ஊழியத்தின் நிமித்தமாக ஒரு காட்டு பகுதிக்குள்ளாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்படி அவர் நடந்து செல்லும் போது அது திருடர்கள் நிறைந்த ஒரு பகுதி. திடீரென்று 4 திருடர்கள் அவரை தாக்குவதற்காக வந்து விட்டார்கள். கையிலே கத்தியோடு வருகின்றார்கள். வேகமாக வந்தவர்கள் சென்று கொண்டிருந்த இவரை மறிக்கின்றார்கள். இவருக்கு அதிர்ச்சி ஆகிவிட்டது. இப்படி அதிர்ச்சியான நேரங்களில், இல்லை என்றால் நெருக்கடியான நேரங்களில் இந்த தேவனுடைய மனிதர் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது வழக்கம். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், இப்போது எனக்கு எதிராக மனிதர்கள் வந்து நிற்கின்றார்களே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தாராம். இதை கவனித்த திருடர்கள் இவர் அருகிலே வந்து நீ யார் என்று கேட்க இவர் தன்னுடைய காரியங்களை சொல்ல ஆரம்பிக்கின்றார். அது மட்டும் அல்ல, ஐஸ்வர்யவான் லாசருடைய அந்த சரித்திரத்தை, அந்த உவமையை, ஆண்டவர் சொன்ன அந்த உவமையை அவர்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றார். இந்த கள்ளர்கள் மத்தியில தேவ ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பாவ உணர்வடைந்தார்கள். நான் இத்தனை தவறுகள் செய்திருக்கிறேன், கொலை செய்திருக்கிறேன், களவு செய்திருக்கிறேன், இந்த கடவுள் என்னை மன்னிப்பாரா என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளாக உருவாகிவிட்டது. அந்த திருடர்களின் தலைவன் சாது சுந்தர் சிங்கை அழைத்து, நான் வசிக்கும் இடத்துக்கு வா என்று சொல்லி அழைத்து செல்கின்றார். ஆக அத்தனை பேரும் அந்த தலைவனுடைய குகைக்குள்ளாக கடந்து செல்கின்றார். அங்கே சில எலும்புகள் கூட கிடக்கு, மண்டை ஓடும் கிடக்கு. அந்த தலைவன் சொன்னானா, இங்க பார்க்கிறிய, இந்த மனிதர்களை நான் தான் கொலை செய்திருக்கிறேன், இந்த கடவுள் என்னை மன்னிப்பாரா? கொலைகாரனாகிய என்னை இந்த கடவுள் மன்னிப்பாரா என்று சொல்லி கேட்டானாம். அப்ப சாது சுந்தர் சிங் சொன்னாராம், எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் இந்த ஆண்டவருக்கு நேராக திரும்பும்போது அவர்களை மன்னிப்பதற்கு ஆண்டவர் தயவுள்ளவராக இருக்கிறார், தயை பெருத்தவராக இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருக்கு நேராக அந்த திருடர்களை ஆண்டவருக்கு நேராக நடத்தினாராம். ஆக சாது சுந்தர் சிங்குடைய வாழ்க்கையில எதிராக வந்த மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள். மன்னிப்பை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்கள். தங்கள் வாழ்க்கையின் நோக்கம் மாறிவிட்டது. ஆக முற்றும் மாற்றம் பெற்றவர்களாக மாறிவிட்டார்கள். ஆக உனக்கு விரோதமாக வருகின்றவர்கள் ஒரு வழியாக வருவார்கள், 7 வழியாக சிதறிச் செல்வார்கள். இல்லை என்றால் உனக்கு எதிராக வருகின்றவர்கள் உன்னுடைய பாதையை பார்த்து உன்னோடு கூட இணைந்து கொள்வார்கள் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுத்தருகின்றது. நமக்கு எதிராக இருக்கின்றவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதல்ல, ஆண்டவரின் அன்பினால் அரவணைக்கப்பட வேண்டும் என்பதே வேதம் நமக்கு கற்றுத்தருகின்ற வாக்காக இருக்கின்றது, கற்றுத்தருகின்ற பாடமாக இருக்கின்றது. ஆக 1000 மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லும் போது இப்படி பகைவர்களை மேற்கொள்ளும் ஆசீர்வாதங்கள், பகைவர்கள் தேவனுக்கு நேராக திருப்பப்படும் ஆசீர்வாதங்கள், கற்பத்தின் கனியினால் வருகின்ற ஆசீர்வாதங்கள், உலகத்தின் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கின்றார்.
ஆனால் அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் அவரை பின்பற்ற வேண்டும், அவருக்கு முதல் அன்பை செலுத்த வேண்டும், அவர் மீது கொண்டிருக்கின்ற உறவிலே ஐக்கியத்தில உறுதியாக இருக்க வேண்டும். என்ன நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் அவரை பின்பற்றுவதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற காரியமாக இருக்கின்றது. இந்த 14 வசனங்களிலேயும் கடைசியாக சொல்லி முடிப்பது, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த ஆண்டவரை பின்பற்றும் போது வளர்ச்சி இருக்குமே ஒழிய தளர்ச்சி இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆண்டவரை முன்னிறுத்தி வாழுகின்றவர்களுக்கு ஆண்டவர் எப்போதும் மகிமையான மேன்மையான காரியங்களை வைத்திருக்கின்றார். ஆனால் அவரை பின்பற்ற வேண்டும், உலக ஆசைக்காக அல்ல. அவர் மீது கொண்டிருக்கின்ற அன்பினாலே அவரை பின்பற்றுகின்றவர்களுக்கு உலகத்தின் அனைத்து ஆசீர்வாதங்களையும் தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் நீர் எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும் பாக்கியத்தை தேவன் நீர் அருள் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற வேத வசனத்தின்படி கற்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உலக சம்பத்தினாலே தேவன் நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். பகைவர்களை மேற்கொள்வதற்கு பலன் தருவதற்காக ஸ்தோத்திரம். அவர்களை மேற்கொண்டு அவர்களும் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாறுவதற்கு எங்களை நீர் பயன்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்கை ஆண்டவரே எங்களுடைய வாழ்விலே பலிக்க பண்ணுகின்ற ஆண்டவர் எங்களோடு கூட பயணிப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்து ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.